Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், பதினெட்டாம் ஆண்டு ஆடி சுவாதி பெருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆடி சுவாதி பெருவிழாவுடைய அழைப்பிதழ் தான். இந்த அழைப்பிதழ் மூலமாக நம்ம முழு தகவல்களை பார்க்கலாம். நாள் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி மற்றும் ஞாயிறு. இடம் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோவில், திரு ஆரூர். திருமண அழைப்பிதழ் இதோ. அருள்மிகு அல்லியங்கோதை உடனுறை தியாகராஜ சுவாமி திருக்கோவில், திரு ஆரூர். நம்பி ஆரூரார் குரு பூஜை ஆடி சுவாதி. பரவையார் உடனுறை நம்பி ஆரூரார் ஆரூரர் திருப்பெருகு திருமண விழா அழைப்பிதழ். சைவ சமயத்தின் தலைமை பீடமாகவும் பல சித்தர்கள் அருள் நிறைந்ததும் பஞ்சபூத ஸ்தலங்களில் பூமிக்குரியதும் மூர்த்தி, தலம், தீர்த்தம் இதனுள் முதன்மையாகவும் பிறக்க முக்தி அளிப்பதும் பதினோரு நாயன்மார்கள் அருவமாக உள்ளதும் மேலும் பல சிறப்புகளை உள்ளடக்கியதுமான இந்த தலத்தில் எங்கும் நீக்கமர நிறைந்துள்ள சிவ பரம்பொருள் ஆரூரின் கண் புற்றிடம் கொண்ட பெருமானின் பெரும் கருணையினாலும் திருநீரும் கண்டிகையும் திருவை தெளுத்தும் பொருளாக கொண்ட நாயன்மார்களின் குரு அருளினாலும் நடைபெறும் கலியுக ஆண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணிக்குள் கன்னியா லக்கணத்தில் இந்த திருமணம் நடைபெற உள்ளது. நிகழ்ச்சி நிரல் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை ஏழு மணிக்கு நம்பி ஆரூரரை நிறைகுடம் கொடுத்து புதுத்தெரு சுந்தரர் நாலுகால் மண்டபத்திலிருந்து அழைத்தல். காலை எட்டு மணிக்கு பெண் அழைப்பு, பரவை நாச்சியார் திருமாளிகையிலிருந்து புறப்படுதல், திருமஞ்சன வீதி. காலை ஒன்பது மணிக்கு மேல் நம்பி ஆரூரருக்கும் பரவை நாச்சியாருக்கும் திருப்பெருகு திருமணம். மாலை ஆறு முப்பது மணிக்கு நம்பி ஆரூரார் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடன் தேரோடும் வீதியில் நாதஸ்வர இசையுடன் வீதி உலா காட்சி. அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய தகவல்களை இங்கே கொடுத்துருக்காங்க, நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு விறன்மிண்ட நாயனார் புராண நிகழ்வு. பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு நம்பி ஆரூரர் வெள்ளி யானையில் கைலாய வாத்தியங்களுடன் வீதி உலா மற்றும் கைலாய காட்சி நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.